பிக்கஸ்ட் கொஸ்டின் பேரண்ட்ஸ் இருக்கதும் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கதும், ஒரு middle class family or like நான் வந்து அதிகமாக மார்க் வாங்கல, எங்களாலையும் Abroad போக முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய மித்துன்னு சொல்லலாம். ஏன்னா ஜெனரலாக வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்ராட்ல போய் படிக்கணும்னா காசு நிறையா செலவு பண்ணணும், ஆர் பணக்காரங்களால தான் மட்டும் போக முடியும், ஆர் மார்க் வந்து ஒரு நைன்டி பர்சன்டேஜ் மேலே இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு ஜென்ரல் மித்து எல்லார்ட்டையும் இருக்குது. ஆக்சுவலாக இல்லை. நான் ஒரு சின்ன டேட்டா சொல்கிறேன் கேட்டீங்க. அப்ராட்ல போய் படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா, நான் அறுபது பர்சன்டேஜ் தான் வச்சுருக்கேன், எழுபது பர்சன்டேஜ் தான் வச்சுருக்கேன், நான் ரெண்டு அரியர் வச்சு பாஸ் பண்ணேன், எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நீங்கள் Abroad போகலாம். விஷயங்கள் I mean like you know opportunities are plenty today. நீங்கள் செலக்ட் பண்ணுற கோர்ஸ் அண்ட் செலக்ட் பண்ணுற யூனிவர்சிட்டி ரொம்ப முக்கியம். எப்படி யூனிவர்சிட்டி செலக்ட் பண்ணணும்னா, அதாவது வந்து கியூஎஸ் ரேங்கிங்னு சொல்லுவாங்க. அந்த யூனிவர்சிட்டியோட கியூஎஸ் ரேங்கிங் என்னன்னு பாருங்க. Less than five hundred to or less than seven fifty வரைக்கும் இருந்தால் okay. Q S ranking, university ranking மட்டும் பார்க்காதீங்க. ஸ்கூல், அதாவது நம்ம டிபார்ட்மெண்ட்னு இங்கே சொல்லுவோம்ல, அவங்க ஸ்கூல்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்கூலோட ரேங்கிங் என்னன்னு பாருங்க. அந்த கண்ட்ரியோட அஃபீஷியல் வெப்சைட்ல என்ன ஸ்கில் ஷார்டேஜ் சொல்லுவாங்க, skill shortage, A I skill shortage, cyber security skill shortage, இதுல எவ்வளோ ஜாப் ஓப்பனிங் இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றீங்கன்னா, யூஎஸோட வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னா ஏஐ ரிலேட்டட், அதாவது ஜாப் ரிலேட்டட் ஏஐ வந்து நெக்ஸ்ட் டென் இயருக்கு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் க்ரோத் காமிக்கிறாங்க அவங்க. அதாவது அந்த அளவுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்காங்க. வேற நார்மல் செக்டர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் தான் க்ரோத் காமிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி செக்டரை நீங்கள் சூஸ் பண்ணி அதுங்க மாஸ்டர் பண்ணீங்கன்னா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு அதிகம் அங்கே.
சரி, இப்போ ஒரு மிடில் கிளாஸ் பையன் அவன் வந்து யூஜி பண்ணணும், அவன் அப்ராடில் போய் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னா ஃபஸ்ட்டு எப்படி அப்ரோச் பண்ணணும், எங்கே அப்ரோச் பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணணும்?
ஓகே, ஸோ நீங்கள் வந்து முதல் விஷயம் வந்து நம்ம ஊரில் என்னென்னா, பன்னெண்டாவது முடிச்சதுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் யூஜியை அப்ரோச் பண்ணுவோம். நீங்கள் ஃபாரினில் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா it is a eighteen months process. Eighteen months முன்னாடியே நீங்கள் டிசைட் பண்ணணும் என்ன கண்ட்ரிக்கு போகணும் அப்படின்னு. அப்போ தான் அதுக்கு என்ன எக்ஸாம்ஸ், பேசிக்காக என்ன எக்ஸாம் பண்ணணும். இப்போ இங்கிலீஷ் லாங்குவேஜ் குவாலிஃபிகேஷன் எடுத்தீங்கன்னா either I E L T S or TOEFL is the famous exams. அதுக்கப்புறம் வந்து ஐ மீன் லைக் you know சில இது மாதிரி சில எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த எக்ஸாம்ஸ் என்னங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களோட ப்ரொஃபைல் முக்கியம். ஏன்னா நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் மார்க் மட்டும்தான் முக்கியம். நீங்கள் வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும்னா உங்களோட அதர் தென் மார்க்ஸ், நீங்கள் வந்து நான் ஒரு டெக்னிக்கலாக ஹேக்கத்தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன், ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கேன், or I'm an author, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இம்பார்ட்டன்ட். எஸ்ஓபின்னு சொல்லுவாங்க, ஸ்டேட்மெண்ட் ஆஃப் பர்பஸ். அதாவது வந்து நம்ம மார்க் ஈக்குவலண்ட்டாக அந்த எஸ்ஓபியை வேல்யூ பண்ணுவாங்க. நாங்கள் how to write an S O P அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இதுக்கெல்லாம் இன்புட் நிறைய ஆன்லைன்லேயே இருக்குது. நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே நிறைய விஷயங்கள் தெரியும். ஒரு எஸ்ஓபி எப்படி எழுதணும், அதில் என்ன இன்புட் இருக்கணும் அப்படின்னு பார்த்துட்டு அதை எப்படி எழுதணும்னு பார்த்தீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணீங்கன்னா தான். அண்ட் அப்ளிகேஷன் வந்து ஒன் இயர் முன்னாடியே ஓப்பன் ஆயிரும். நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்கு போகணுன்னா அதாவது வந்து ஃபால் இன்டேக்னு சொல்லுவாங்க, ஆகஸ்ட் ஆர் செப்டம்பர். அந்த fall intake twenty five twenty twenty ஃபைவோட application வந்து அக்டோபர் டுவெண்ட்டி ஃபோர்லேயே ஓப்பன் ஆயிரும். ஸோ ஒன் இயர் முன்னாடியே அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிரும். ஸோ ஏர்லி அப்ளிகேஷன் சொல்லுவாங்க. நீங்கள் அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் அப்ளை பண்ணாதான் உங்களுக்கு chances of getting admission is very high. So அந்த டைம்லயே நீங்கள் அப்ளை பண்ணணும் ஒன் இயர் முன்னாடி. அப்போ நீங்கள் அக்டோபர் பண்ணணும்னா அதுக்கு முன்னாடி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி நீங்கள் ட்ரைனிங், என்ன ட்ரைனிங்கோ அந்த எக்ஸாமுக்கு உண்டான ட்ரைனிங்கை பண்ணாதான் நீங்கள் வந்து அக்டோபரில் பண்ண முடியும். ஸோ எகெயின் நான் பண்ணுற கொஸ்டின், யூஜி எவ்வளோ பேரால் அஃபோர்ட் பண்ண முடியுங்கிறது கொஸ்டின். யூஜியோ பிஜியோ ப்ராசஸ் இதான் ஆக்சுவலாக.
சார், இப்போது நிறைய ஏஜென்சிஸ்லாம் இருக்கும்ல, ஃபாரின் ஸ்டடீஸ்க்கு நாங்கள் ஃபாரினில் போய் அனுப்பி வைக்கிறோம்.
ஆமாம்
அப்போ அங்கே அதிகமான அமௌண்ட் கொடுப்பாங்க, அதில் சீட்டிங் நடக்கிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு அதில் எப்படி அவேர் ஆகணும் பேரண்ட்ஸ்?
ஓகே. ஸோ சொன்ன மாதிரி இப்போ வந்து நிறைய கன்சல்டன்ட்டோட ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு எங்கே பெனிஃபிட்டோ அந்த யூனிவர்சிட்டி தான் கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு சின்ன ரிசர்ச் பண்ணீங்கனாலே கண்டுபிடிச்சிடலாம் அந்த யூனிவர்சிட்டியோட ரேங்கிங் என்னன்னு. நீங்களே போயிட்டு வெப்சைட்ல யூனிவர்சிட்டி ரேங்கிங் பண்ணலாம். அந்த யூனிவர்சிட்டியை போய் கேட்டுட்டு இந்த யூனிவர்சிட்டி பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு போய் கேளுங்க அந்த யூனிவர்சிட்டியோட ரேங்கிங். இப்போ சின்ன எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஏஐல பண்ணணும்னா ஏஐல எது பெஸ்ட் யூனிவர்சிட்டின்னு நீங்கள் போய் பாருங்க. அந்த யூனிவர்சிட்டி வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா அவங்க எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா கொடுத்துருப்பாங்க, நீங்கள் போய் செலக்ட் பண்ணுங்க. சில யூனிவர்சிட்டிஸ் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கன்சல்டன்ட் நீங்க சில சில கன்சல்டன்ட்ட போறீங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க இந்த இதுதான் பண்ண முடியும், இந்த யூனிவர்சிட்டி தான் எங்களால் பண்ண முடியும், அதை தவிர வேற யூனிவர்சிட்டி கேட்டீங்கன்னா எக்ஸ்ட்ரா ப்ராசஸிங் ஃபீன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி யூனிவர்சிட்டிஸ், அந்த மாதிரி கன்சல்டன்ட்டுக்கு போகாதீங்க. நீங்க கன்சல்டன்ட் கரெக்டாக சூஸ் பண்றது உங்க லைஃப்பை டிசைட் பண்ணுவோம். ஸோ அதனால யூனிவர்சிட்டி சூஸ் பண்றது it is an important. So அதில் பி அவேர் அபவுட் it. நீங்க ஆக்சுவலாக யாருக்குமே காசு கொடுக்க தேவையில்லை, கன்சல்டன்ட் யாருக்குமே காசு கொடுக்க தேவையில்லை, கன்சல்டன்ட் கொடுக்காம நீங்க போகலாம். அந்த மாதிரி ஐ மீன் ரெப்யூட்டட் கன்சல்டண்ட்டாக சூஸ் பண்ணுங்க.